SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கன்று மாடு மற்றும் ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ சேனல் வியூஸ் கம்மியாக போகுது, சப்ஸ்கிரைபர் கம்மியாக வருதுங்க. ஸோ டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் நம்ம வந்து போட்டுட்டு வரோம். ஸோ டெய்லி ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ நீங்கள் செலக்ட் பண்ணி மாட்டை எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 2 பல் சுத்தமான ஜெர்சி மாடுங்க. சுத்த செவலை நிறம் கொண்ட மாடு, இளம்பொருள், 2 பல்லு தலைச்சங்கடாரிங்க. 10 ஈத்துக்கு டெஃபினட்டாக மாடாகும். நல்ல தரத்தில் குறுங்காலில் சதுர மடி செட்டில் அழகான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு 10 ஈத்துக்கு ஒரு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம என்ன தான் நம்ம 10 ஈத்துன்னு சொன்னாலும் ஒவ்வொருத்தரும் அந்த மாட்டை வாங்கி பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஜெர்சி மாடாக அமைஞ்சிருக்கு குறுங்காலில். பர்டிகுலராக இந்த குறுங்கால் மாடு வந்து நிறைய நண்பர்கள் கேட்டதாக மாட்டின் உரிமையாளர் சொல்கிறாங்க. ஸோ அந்த குறுங்கால் மாட்டுக்கு நிறைய என்கொயரி இருக்குன்ட்டு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் காட்டுறாங்க. ராஜா சுழி மட்டும்தான் இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. 9 மாதம் சினை இருக்கக்கூடிய மாடு. இன்னும் ஒரு வாரம் டு 10 நாளில் கண்ணு ஈனிடும். அந்த பல்லு பார்த்தீங்கன்னா தெரியும், மற்றதெல்லாம் பால் பல்லு, 2 பல்லு தான் போட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப சாதுவான குணங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ குழந்தைங்க கூட உட்காந்து பால் கறக்கலாம். அதாவது அந்த பக்குவப்பட்ட பசங்க கூட உட்காந்து பால் கறக்கலாம். அந்தளவுக்கு சாதுவாக நிற்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்திலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான மாடாக நல்ல சதுரம் அடிசெட்டில் 4 காம்புக்கான ஸ்பேஸில் இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது கண்ணுன்றதுக்கு. நல்ல ஒரு தலைச்சனுக்கு கறவை திறன் வரக்கூடிய மாடாக இருக்கும். இதோட விற்பனை விலை என்னன்னு பார்த்தோம்னா ரூபாய் 50,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நான் தான் மாட்டுக்காரர்கிட்ட என்ன சொன்னால் ஜோடி மாடாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக இந்த ரெண்டாவது மாடு கொடுத்துருக்காரு. இது ஒரு மூன்றாவது இது கன்று மாடுங்க. கண்ணு ஈனி இன்றோடு 12 நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்றத மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடு நல்ல குவாலிட்டியில் அழகான ஒரு கிடாரி கன்றோடவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க.
ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம். கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்குறோன்றாங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. அதாவது செவலை சட்டை மாடு. இது மாதிரியான கலர் மாடுகள் நிறைய நண்பர்கள் லைக் பண்ணுறாங்க. ரெண்டுமே வந்து நல்ல டிமாண்ட் இருக்கக்கூடிய மாடுகள் தான். இந்த மாடு விற்பனை பதிவு வந்து ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து என்னென்னா, ஒரு நண்பர் வந்து அட்வான்ஸ் போட்டுட்டு ஏதோ அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து மாடு எடுக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் இந்த மாட்டுக்கு நிறைய என்கொயரி இருந்தது, எல்லோரும் கேட்டாங்க. பட் நம்மளால் அட்வான்ஸ் வாங்கிட்டோன்றதுனால மாட்டை கொடுக்க முடியாத போச்சு. அப்புறம் அவர் வந்து எடுக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் ரெண்டாவது வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாடு ஒரு 13 லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இன்னும் கூட கூடுதல் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு அழகிய கிடாரி கன்றோடு நல்ல தரமான செவலச்சட்டையில் சுத்தமான 2 ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, நல்ல குவாலிட்டிலேயே விற்பனைக்கு வந்திருக்கு. மடி பாருங்கள், நல்லா டைட்டாக அருமையான மடியாக எடுத்திருக்கு. ஸோ லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் இது மாதிரி ஜோடி மாடு எடுத்திங்கன்னா வண்டி வாடகையில் மிச்சம் பண்ணி ஒரு 5000 10,000 நம்ம வந்து தாராளமாக சேவ் பண்ணிக்கலாங்க. இல்லை பக்கத்து காட்டுக்காருக்கு மாடு தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டிங்கனாலும் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த 2 மாட்டையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கிடாரி கன்றோட ஒரு அருமையான பாசிட்டிவான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. அது ஒரு அழகிய சினை மாடு, ஒரு 10 ஈத்துக்கு மாடாகுங்க. ஸோ இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 53,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 2 மாட்டோட விற்பனை விலையை நம்ம வந்து சொல்லியிருக்கோங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் சேலம் மாவட்டம் சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையுமே செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கன்று மாடும் சுழி சுத்தம், மொத மாடும் சுழி சுத்தம், ரெண்டுமே சாதுவான குணம் கொண்ட மாடுகள் தான். நம்பி எடுக்கலாம். நல்ல பால் மாடாகவே அமைஞ்சிருக்கும். ஸோ கறவை கேரண்டியோடவே மாட்டை தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். இந்த மாட்டுக்கு சுழி தப்பு இருக்கான்றதையும் காட்டுறாங்க. இதோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.